Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நாசமிரங்காங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவான நாகார்ஜுனாவும் அல்லூரி நரேஷும் சின்ன வயசுலேருந்தே அண்ணன் தம்பி மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நாசர் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காரு. நாசர் இவங்க ரெண்டு பேருக்கும் உறுதுணையாக இருக்கிறது நாசரோட பசங்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி சமயத்தில் நாசரோட மூன்றாவது பையனுக்கும் அல்லூரி நரேஷ்க்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விஜய் பின்னி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நாகார்ஜுனா, அல்லூரி நரேஷ், ராஜ் தருண், மிர்னா மேனன், ஆசிகா ரங்கநாத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான நாகார்ஜுனா செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அல்லூரி நரேஷ் அவரோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காரு. வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்ச சாபீர் அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்தில் நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ் ஒவ்வொன்றுமே அட்டாசமா இருக்கு. இந்த படத்தை நைன்டீன்ஸ்ல நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி படத்தோட மேக்கிங் சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த ஊரை காட்டின விதம் ரொம்ப அழகா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில ஹியூமர் சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த மாதிரியான ரிவெஞ்ச் டிராமா மூவி நாம ஏற்கனவே நிறைய பார்த்து பழக்கப்பட்டதுனால படம் கொஞ்சம் போரிங்கா இருக்கு. படத்துல ஒரு சில ஹியூமர் சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில ஹியூமர் சீன்ஸ் சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் சுத்தமா நம்மளை கனெக்ட் பண்ணவே வைக்கல. இந்த படத்தை ரெண்டரை மணி நேரத்துக்கு ஜவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. இந்த படம் மலையாளத்துல ரிலீஸ் ஆன புரிஞ்சி மரியம் ஜோஸ் மூவியோட அபிஷியல் ரீமேக் மூவியா இருக்கிறதுனால அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு இந்த படம் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்காது. படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.